யாரும் எதிர்பாராத அதிரடி திருப்பம். முதல் வெற்றியை பதிவு செய்த பாஜக என்ன இப்படியாகி போச்சு? இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ள நிலையில் முதற்கட்ட தேர்தல் தமிழகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்றது. இந்நிலையில் ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவைத் தொகுதியில் குஜராத் மாநிலம் சூரத் தொகுதியில் பாஜகவுக்கு முதல் வெற்றி கிடைத்திருக்கிறது. போட்டியிட யாருமே இல்லாத காரணத்தால் போட்டியின்றி பாஜக வேட்பாளர் தேர்வாகியிருக்கிறார். எப்படி நடந்தது இந்த சாத்தியம்? வெற்றி பெற காரணமாக இருந்தது எது என்பது குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். ஐநூற்று நாற்பத்தி மூன்று மக்களவை உறுப்பினர்களை தேர்வு செய்ய சுமார் தொன்னூற்றி எட்டு கோடி வாக்காளர்கள் வாக்களிக்க உள்ளனர். கடந்த பத்து ஆண்டுகளாக மத்தியில் ஆட்சியில் உள்ள பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் மிக தீவிரமாக களமிறங்கியிருக்கிறது. தேர்தலுக்கான பிரச்சாரம், விளம்பரம், வாக்குறுதிகள், கடந்த கால ஆட்சியின் குறைகள் என பல்வேறு அம்சங்களில் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் பரப்புரை மேற்கொண்டு வருகிறது. இதேபோல் கடந்த எழுபது ஆண்டுகால காங்கிரஸ் ஆட்சி காலத்தை மையப்படுத்தி இண்டி கூட்டணி கட்சியினரை விமர்சித்து பாரதிய ஜனதா கட்சியும் பரப்புரை செய்து வருகிறது. இதனிடையே ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ள மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் வரும் ஜூன் நான்காம் தேதி எண்ணப்பட்டு அறிவிக்கப்பட உள்ளது. இதற்கு முன்பாகவே பிரதமர் நரேந்திர மோடியின் சொந்த மாநிலமான குஜராத் மாநிலத்தின் சூரத் நகரில் பாரதிய ஜனதா கட்சி தனது முதல் வெற்றியை உறுதி செய்திருக்கிறது. குஜராத் மாநிலத்தில் உள்ள இருபத்தி ஆறு மக்களவை தொகுதிகளில் சூரத் மக்களவை தொகுதி நட்சத்திர தொகுதியாக உள்ளது. இந்த தொகுதியில் பாஜக வேட்பாளராக முகேஷ் தலால் போட்டியிட வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதேபோல் காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி என்பவரும் பாஜக காங்கிரஸ் கட்சியை தவிர அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக பகுஜன் சமாஜ் வேட்பாளரை நிறுத்தியது. இவர்களை தவிர மற்ற அனைவரும் சுயேட்சை வேட்பாளர்களாக இருந்தனர். சூரத் தொகுதியில் வேட்புமனு தாக்கல் ஏப்ரல் பனிரெண்டில் தொடங்கி ஏப்ரல் பத்தொன்பதில் நிறைவடைந்தது. வேட்புமனு மீதான பரிசீலனை ஏப்ரல் இருபதாம் தேதி நடைபெற்றபோது காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் நிலேஷ் கும்பானி வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. அதற்கு காரணமாக ஒரு வேட்பாளரை குறைந்தபட்சம் பத்து பேர் முன்மொழிய வேண்டும். ஆனால் காங்கிரஸ் வேட்பாளரின் வேட்புமனு படிவத்தில் இருந்த மூன்று முன்மொழிபவர்கள் இது எங்கள் கையெழுத்து இல்லை என்றும் போலியாக எங்கள் கையெழுத்தை காங்கிரஸ் வேட்பாளர் பயன்படுத்தி உள்ளார் எனவும் குற்றம் சாட்டினர். இதனாலேயே வேட்புமனு நிராகரிக்கப்பட்டதாக தேர்தல் நடத்தும் அதிகாரி கூறினார். காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ வேட்பாளரை போல அக்கட்சியின் மாற்று வேட்பாளரான சுரேஷ் பத்சலா என்பவரின் வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தன்னுடைய வேட்புமனுவில் கையெழுத்திட்ட பத்து பேரையும் நேரில் அழைத்து வருவதாகவும் தனக்கு விளக்கமளிக்க கால அவகாசம் வேண்டும் என்ற கோரிக்கையை காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் தேர்தல் நடத்தும் அதிகாரியிடம் முன்வைத்திருக்கிறார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஞாயிற்றுக்கிழமையன்று காலை பதினோரு மணி வரை அவகாசம் அளிக்கப்பட்ட நிலையில் கையெழுத்திட்டவர்களில் மூன்று பேர் நேரில் வரவில்லை. இதனால் மூன்று பேரின் முந்தைய குற்றச்சாட்டை ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தேர்தல் நடத்தும் அதிகாரி காங்கிரஸ் வேட்பாளரின் வேட்புமனுவை நிராகரித்தார். இதனால் சூரத் மக்களவைத் தொகுதியில் பாஜக, பகுஜன் சமாஜ், சுயேச்சை வேட்பாளர்கள் என மும்முனை போட்டியாக மாறியது.
சூரத் மக்களவை தொகுதியில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை திரும்பப் பெறுவதற்கான கடைசி தினம் இன்று என்பதால் பகுஜன் சமாஜ் வேட்பாளர், சுயேச்சை வேட்பாளர் அனைவரும் தங்களது வேட்பு மனுக்களை ஒரே நாளில் திரும்பப் பெற்றனர். இதனால் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளர் முகேஷ்குமார் தலால் போட்டியின்றி மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியின் முதல் வெற்றி போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை குஜராத் மாநில பாஜக தலைவர் சி ஆர் பாட்டீல் உறுதி செய்திருக்கிறார். சி ஆர் பாட்டீல் அவரது அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதல் தாமரையை குஜராத் மாநிலம் சூரத்தில் இருந்து வழங்குவதாக கூறி வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். முன்னதாக நடைபெற்று வரும் நான்கு மாநில சட்டமன்ற தேர்தலில் அருணாச்சல பிரதேச மாநிலத்தில் அம்மாநில முதலமைச்சர் உள்ளிட்ட ஆறு பாஜக வேட்பாளர்கள் போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்டுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.